ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கிவிட்டு எந்த காரியத்தை துவங்கினாலும் அந்த காரியம் தடையில்லாமல் வெற்றிகரமாக நடக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் கோவிலுக்கு சென்றால் கூட விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் மற்ற தெய்வங்களை வணங்குவது வழக்கம். மற்ற எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பான விநாயகரை வழிபடும்போது மட்டும் தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டுக்கொண்டும் வழிபடுவது வழக்கமாக உள்ளது. இவற்றில் முக்கியமாக தலையில் குட்டிக்கொள்ளும் போது கீழே உள்ள மந்திரம் ஒன்றை சொல்லுவோம். அது எதற்காக செய்கிறோம், இதன் அர்த்தம் என்ன, இதை செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்றே தெரியாமல் பலரும் செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் என வாங்க தெரிந்து கொள்ளலாம். சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இந்த ஸ்லோகத்தில் விநாயகரை வர்ணிக்க ஐந்து வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சுக்லாம் பரத வெண்மையான ஆடை உடுத்துபவர், விஷ்ணும் எங்கும் நிறைந்தவர், சசிவர்ணம் நிலவு போன்ற ஒளி நிறத்தினர், சதுர்புஜ நான்கு கைகள் உள்ளவர், பிரசன்னவதனம் நல்ல மலர்ந்த முகம் கொண்டவர். இந்த ஐந்து வார்த்தைகளில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குட்டாக ஐந்து தரம் நெற்றி பொட்டில் குட்டிக்கொள்ள வேண்டும். மகா கணபதியை தியானித்து உச்சந்தலையிலுள்ள அமிர்தம் எல்லா நாடிகளிலும் இறங்கி பாய்வதாக எண்ணி வலக்கையை இடக்கையின் முன் வைத்து வலக்கையால் இடது முன் தலையிலும் இடக்கையால் வலது முன் தலையிலும் முஷ்டிகளால் மெதுவாக முட்டிக்கொள்வது முறை. விநாயகர் காக்கை வடிவம் கொண்டு அகஸ்தியரின் மண்டலத்தில் உள்ள நீரை கவிழ்த்து காவிரி நதி பெருக்கெடுத்து ஓடுமாறு செய்தார். பின் காக்கை வடிவம் நீங்கி அதனை சிறுவனாய் மாற்றினார். அவனது தலையில் குட்டுவதற்காக அவனை துரத்திச் சென்றார் அகஸ்தியர். பின் விநாயகர் தமது உண்மை வடிவில் காட்சியளித்தார். குட்டுவதற்கு ஓங்கிய கையால் தம் நெற்றியில் குட்டிக்கொண்டார் அகஸ்தியர். உமது திருமுன்னர் நெற்றியில் குட்டிக்கொண்டு வழிபடும் மெய் அன்பர்களின் குறை தீர்த்து அருள் புரிய வேண்டும் என்று அகஸ்தியர் வேண்டினார். விநாயகரும் அவ்வாறே செய்வதாக வாக்களித்தார். தலையில் குட்டிக்கொள்ளும் இடத்தில் முன் தலையில் இரு புறங்களிலும் டெம்ப்ளர் லோப் உள்ளது. இந்த இடத்தில் தான் ஞாபக சக்தியை தூண்டும் நாடிகள் அமைந்துள்ளன.
இந்த இடத்தில் குட்டிக் கொள்வதால் அந்த நாடிகள் தூண்டிவிடப்படுகின்றன. இதனால் உடம்பில் சுறுசுறுப்பும் உள்ள எழுச்சியும் உண்டாகிறது. இதனை மனதில் கொண்டு முன்காலத்தில் ஆசிரியர்கள் மாணவர்களின் முன் தலையில் குட்டி தண்டிப்பது வழக்கம். நெற்றிப் பொட்டில் குட்டிக் கொள்ளும்போது அங்கே உள்ளடங்கி இருக்கும் அமிர்த கலசம் லேசாக திறந்து அதில் உள்ள அமிர்தம் உடல் முழுவதும் பரவும் என்று யோகிகள் கூறுவர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.